Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் முப்பத்தி இரண்டாம் பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். வெற்றி முழக்கம் முழங்கும் அப்பாடலை நாம் முதலில் நன்கு அனுபவிப்போம். ஜயானந்த பூமன் ஜயாபார தாமன் ஜயாமோத கீர்த்தே ஜயானந்த மூர்த்தே ஜயானந்த சிந்தோ ஜயாசேஷ பந்தோ ஜெயத்வம் சதா முக்திதானேஷ சூனோ என்பதாக பாடல் முருகப்பெருமானின் வெற்றி முழக்கம் கூறுவதாய் அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. முக்தி தான ஈஷ சூனோ, முக்தியை தருகின்ற ஈசன் மைந்தனே, துவம் சதா ஜெய, நீ எப்பொழுதும் வெற்றியோடு விளங்குவாயாக. ஆனந்த பூமன் ஜெய, ஆனந்த பூமியை உடையவரே, உனக்கு வெற்றி உண்டாகட்டும். அபார தாமன் ஜெய, எல்லையற்ற இருப்பிடம் உடையவரே, எங்கும் நீக்கமர நிறைந்தவரே, உமக்கு வெற்றி உண்டாகட்டும். அமோக கீர்த்தே ஜெய, எல்லையற்ற புகழ் உடையவரே, உமக்கு வெற்றி உண்டாகட்டும். ஆனந்த மூர்த்தே ஜெய, ஆனந்த வடிவமே, உனக்கு வெற்றி உண்டாகட்டும். ஆனந்த சிந்தோ ஜெய, ஆனந்த கடலே, உமக்கு வெற்றி உண்டாகட்டும். சேஷபந்தோ ஜெய, உலகில் உள்ள அனைத்துக்கும் உறவினராக இருப்பவரே, உமக்கு வெற்றி உண்டாகட்டும் என்பதாக இப்பாடலின் பொருள் நயம்பட அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பொழிப்புரை. முக்தியை தருகின்ற ஈசன் மைந்தனே, நீ எப்பொழுதும் வெற்றியுடன் விளங்குவாயாக. ஆனந்த பூமியை உடையவனே, உனக்கு வெற்றி உண்டாகட்டும். எல்லையற்ற இருப்பிடம் உடையவரே, எங்கும் நீக்கமர நிறைந்தவரே, உமக்கு வெற்றி உண்டாகட்டும். எல்லையற்ற புகழ் உடையவனே, உனக்கு வெற்றி உண்டாகட்டும். ஆனந்த வடிவமே, ஆனந்த கடலே, உனக்கு வெற்றி உண்டாகட்டும். உலகில் உள்ள அனைத்துக்கும் உறவினராக இருப்பவரே, உமக்கு வெற்றி உண்டாகட்டும் என்பதாக பாடலின் பொழிப்புரை அமைந்துள்ளது.
இறைவனை பார்த்து பல்லாண்டு கூறுவது போல் ஜெய விஜயீ பவ என்று கூறுகிறார். ஜெயந்திநாதர் என்பது திருச்செந்தூர் தலத்தில் இருக்கக்கூடிய முருகனுக்குள்ள பெயராகும். இத்தலத்திற்கு ஜெயந்திநாதபுரம் என்ற பெயர் உண்டு. இங்குதான் சூரபத்மனை வெற்றி கொண்டதால் அவருக்கு ஜெயந்திநாதர் என்ற பெயர் உண்டாயிற்று. இறைவனே வெற்றி கண்ட, எப்பொழுதும் வெற்றி கண்டு கொண்டிருக்கின்ற தலைவராவார். கடவுள் ஒருவரே உண்மையான வெற்றியில் நிலைத்திருப்பவர். இந்த உலகமெல்லாம் அழிந்துவிடும், இறைவன் மட்டுமே நிலையாக இருப்பவர். அவர்தான் எப்பொழுதும் வெற்றியுடன் இருக்கிறார். நீதான் எப்பொழுதும் வெற்றி கொள்கிறாய். காலப்போக்கில் வெற்றி கொள்பவரையெல்லாம் ஜெயிப்பவன் நீதான். உன்னை பழம்பொருட்கும் உன்னை பழம்பொருளாக விளங்குபவன் நீ. இறைவன் வெற்றியோடு எப்பொழுதும் இருக்கட்டும். இந்த இறைவன் என்றென்றும் இருந்து மக்களுக்கு அனுகிரகம் செய்யட்டும், அருள் பாலிக்கட்டும். இந்த உலகிலேயே நிலை பெற்று இருப்பவர் இறைவன் ஒருவர்தான். அவரை நம்பினால்தான் நமக்கு வாழ்க்கையில் அல்பமான வெற்றிகளும் கூட ஏற்படும். அவர் என்றென்றும் வெற்றியோடு விளங்கட்டும். மக்கள் இங்கு வந்து பரம சுகத்தை அடையட்டும். இவ்வுலகத்தில் கடவுள் கொள்கை மட்டுமே வெற்றி காண வேண்டும். அதுதான் அமைதியை கொடுக்கும், ஆனந்தத்தை கொடுக்கும். கடவுள் வெற்றியையோ தோல்வியையோ பொருட்படுத்துவதில்லை. இவ்வுலகத்தில் இறைவனே எல்லாவற்றையும் மிஞ்சி இருக்க வேண்டும். இறைவனை சார்ந்திருக்கும் வாழ்க்கைதான் என்றென்றும் நிலையானது, உயர்ந்தது. ஆகவே இறைவன் கொள்கை என்றென்றும் வெற்றி பெறட்டும் என்பது பகவத்பாதரின் கருத்தாக அமைகிறது. எவ்வளவுதான் நாம் எல்லா வகையிலும் முன்னேறினாலும் மன அமைதிக்கு கடவுள்தான் அவசியம். கடவுள் கொள்கை இவ்வுலகத்தில் நிலைத்திருக்கும் வரை இந்த உலகத்தில் மக்களுக்கு குறைகள் வராது. சத்சங்கங்கள் என கூறப்படும் நற்கூட்டங்கள் என்றென்றும் இருக்க வேண்டும். வாழையடி வாழையென இது வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். மக்களுக்கு நல்ல பயன் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இந்த அருமையான வெற்றி முழக்கம் சொல்லப்படுகிறது. இறைவனை சார்ந்து இருந்ததால் ஆதிசங்கரரும் உலக வாழ்க்கையை வெற்றி கண்டுவிட்டார். ஜெயந்திநாதனை சார்ந்திருந்தால் ஐம்பொறிகள் பால் உள்ள விஷயத்தில் நம் மனதையும் துன்பத்தையும் ஜெயிக்க முடியும். ஜெய வெல்க வெல்க, வாழ்க வாழ்க.
அவரே இந்த உலகத்தில் அனைத்தையும் வெல்லட்டும். முக்திதானேச்ச சூனோ, முக்தியை தருகின்ற ஈசன் மைந்தனே என்று அழைப்பதிலிருந்து முக்தியை விரும்பியே இப்பிரார்த்தனை செய்யப்படுகிறது என்பதை நாம் குறிப்பாக உணரலாம். இவ்வளவும் சொன்ன பிறகு முக்தி வந்தே ஆக வேண்டும். இறைவன் நீ வேறு நான் வேறு அல்ல என்ற அறிவை கொடுப்பதன் மூலம் முக்தியை கொடுப்பார். அகரமும் ஆகி அதிபனும் ஆகி அதிகமும் ஆகி அகமாகி நானாகவும் இறைவனே இருக்கிறார். தெய்வீக புலவர்கள் பலமுறையும் தங்கள் இஷ்ட தெய்வங்களுக்கு மகிமை, வெற்றி, நீண்ட ஆயுள் போன்றவைகள் வேண்டுமென்று வாழ்த்து கூறுவது வழக்கம். அவர்கள் வணங்கும் தெய்வங்களுக்கும் தங்களுக்கும் இடையே உள்ள பிணைப்பு நிரந்தரமாக இருந்து அதனால் அவர்கள் பேரானந்த நிலையை அடையும் பொருட்டு இங்ஙனம் அவர்கள் வாழ்த்துகிறார்கள். கீர்த்தி வாய்ந்த வைணவ ஆழ்வாரான பெரியாழ்வார் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் தொடக்கத்திலேயே ஸ்ரீமன் நாராயணனை வாழ்த்தும் விதத்தில் அற்புதமானதோர் பாடலை திருவாய் மலர்ந்தருளியுள்ளார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வித் திருக்காப்பு என்கிறார். நீயோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்து உறையும் சுடராழியும் பல்லாண்டு படை போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே என்கிறார். இந்த பாடலில் வணக்கத்திற்குரிய பெரியாழ்வார் ஸ்ரீமன் நாராயணனுக்கும் தனக்கும் இடையே உள்ள பந்தத்திற்கும் பெருமாள் மார்பில் அழகுடன் விளங்கும் ஸ்ரீ மகாலட்சுமிக்கும் ஒளிமயமான சக்கரத்திற்கும் பாஞ்சஜன்யத்திற்கும் பல்லாண்டு கூறி வாழ்த்துகிறார். இதை போன்று முருகனுக்கு வாழ்த்து கூறும் செய்யுள் ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று அருணகிரிநாத பெருமானும் பாடுகிறார். முருகனுடைய மகிமை என்றென்றைக்கும் விளங்க வேண்டும் என்ற ஆதிசங்கரரின் வேண்டுகோள் தென்னிந்திய ஹரிநாம சங்கீர்த்தனங்களில் முடிவாக பாடப்படும் ஜெயமங்களம் நித்திய சுபமங்களம் என்று தொடங்கும் பாடலுடன் ஒத்த தன்மையுடையதாய் உள்ளது.
நாமும் இறைவனின் வெற்றி முழக்கம் பாடும் இப்பாடலை மனதிற்கொண்டு தோறும் வெற்றி முழக்கம் முழங்கி முருகனருள் பரிபூரணமாய் பெறுவோம். நாளைய நிகழ்வு ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் நூற்பயனாக அமையும். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் முப்பத்தி இரண்டாம் பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.